சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இந்த நவநாகரிக காலத்திலே இளைஞர்களுடைய ஒரு முணுமுணுப்பு என்னென்னா, பேர் வைக்கிறதுக்கு கூட நமக்கு சுதந்திரம் இல்லாமல் போச்சு. இப்போ மேல்நாடுகளில் பார்த்தா எவ்வளோ ஃபேஷனபிள் நேம்ஸ் வைக்கிறாங்க. Wash White, Hardy, Oliver, Washburn, இப்படிலாம் பேர் வைக்கிறாங்க. கேட்குறதுக்கும் நல்லா இருக்குது, சொல்கிறதுக்கும் நல்லா இருக்குது. நம்ம நாட்டில் என்னடான்னா ராமசாமி, கிருஷ்ணசாமி, கணபதி, ஆறுபடையப்பா, என்னென்னா கேட்டால் சாமி பேருன்றாங்க. மதம் வேறு, பேர் வைக்கிறது வேறு. வாழ்க்கையில் எதுக்கு மதத்தை அவ்வளோ தூரம் கொண்டு வர்றீங்க? பூஜையிலையோ கோயில்லையோ சாமி கும்பிட்றோம், அதோடு சரி. என் மகனுக்கு என் இஷ்டப்படி நான் பேர் வைக்க முடியல. தாத்தா பாட்டி வந்து இது தாண்டா வைக்கணுங்கிறாங்க, இது எங்களுக்கு பிடிக்கலை, ஒரு ஃபேஷனபிளான பேர் வைக்கணும் அப்படின்னு ரொம்ப குறைப்பட்டுக்கிறாங்க. இந்த சாமி பேர் வைக்கிறதுங்கிற ஒரு பழக்கம் இந்த நாட்டில் எப்படி ஏற்பட்டது? தொன்னெடுங்காலமாக ஒரு தெய்வத்தை வணங்குவதும் அதன் அருளாலே நமக்கு பிள்ளை பிறந்தது என்று நம்புவதும் அந்த தெய்வத்துடைய பெயரை நன்றியறிதலாக அந்த பிள்ளைக்கு வைப்பதும் ஒரு பழக்கமாக இருந்து வருகிறது. இப்போ இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கும்பிடுங்க வேணாங்களே, அதனால் பிள்ளை பிறந்துச்சா சந்தோஷம், அதுக்காக வந்து பிள்ளை கழுத்தில் நீங்கள் அந்த பேரை கட்டணுமா? உங்கள் தெய்வத்துக்கு ஏதாவது பூஜை பண்ணிக்கோங்க, தினம் வேணாலும் பண்ணுங்க, நேர்த்திக்கடன் செஞ்சுக்கோங்க, எங்கள் சொந்த வாழ்க்கையில் ஏன் தலையிடுறீங்க, அது எங்களுக்கு பிடிக்கலைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு தெய்வத்தை வணங்கும் போது அந்த தெய்வத்தினால் நமக்கு அருட்கொடையாக ஒரு குழந்தை கிடைக்கிறது என்றால் அந்த குழந்தைக்கு அந்த பெயர், தெய்வத்துடைய பெயர் வைப்பதனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த பிள்ளை உன்னுடைய பராமரிப்பிலே உன் கண்காணிப்பிலே வளர வேண்டும், இவன் உன் சொத்து, உன் அடிமை, நீ தான் பாதுகாக்கணும். அவனே ரங்கசாமின்னு நான் கூப்பிடும் போதெல்லாம் அந்த ஸ்ரீரங்க ரங்கசாமி ஞாபகம் தான் எனக்கு வரும், நீ அவனை விட்டுறக்கூடாது என்று தெய்வத்துக்கு அப்படி ஒரு நேர்த்திக்கடன் வச்சுருந்தாங்க.
இப்போ சாதாரணமாக வணங்கி நேர்த்திக்கடன் வைக்கிறதுங்கிறது ஒரு காரியம் முடிஞ்ச உடனே ஒரு படையல் போடுறதோடு தீர்றது, அது ஒரு பழக்கம். அப்படி இல்லாமல் வாழ்க்கை பூரா என் மகனுக்கு உன் பேர் தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய தியாகம், அது எவ்வளோ பெரிய பக்தி. அதை தான் தெய்வம் பார்க்குது. அதனால் அந்த தெய்வம் என்ன பண்ணுது? அவனோடே நிழல் மாதிரி இருந்து அவனுக்கு வேண்டிய பாதுகாப்புகளை செய்கிறது. அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்துடைய பெயரை வச்சா எப்படியும் வருஷம் ஒரு தடவையாவது அந்த தெய்வத்துக்கு ஒரு வழிபாட்டு நாள் வரும். அதுக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த கிராமத்துக்கு போகிறது, ஒரு படையல் போடுறதுன்னு இருக்கும். அப்போது அந்த சம்மந்தப்பட்ட பிள்ளையும் மற்றவரும் அந்த தெய்வத்தை நேரில் போய் வணங்குறதுக்கு அது ஒரு காரணமாகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த தெய்வம் வந்து தன்னுடைய பிளெஸ்ஸிங்ஸை ரெஃப்ரெஷ் பண்ணிக்குது, தன்னுடைய ஆசீர்வாதத்தை புதுப்பிக்குது. ஓஹோ, நம்மளை கும்பிட்டு பிறந்த பையன் அந்த ஞாபகத்துக்கு அந்த நன்றிக்கு வருஷம் வருஷம் வர்றாங்க, அவன் நல்லா இருக்கட்டும் அப்படி நினைக்குமா இல்லையா? அந்த நன்மை கருதித்தான் அவர்கள் இதை செய்தார்கள். இப்போ இந்த மாதிரி அந்த தெய்வத்துடைய பேரை வைக்காமல் இஷ்டத்துக்கு நம்ம ஃபேஷன் கருதி பேர் வைக்கிறோம். அப்போ இந்த ஒரு விஷயம் நமக்கு இல்லாமல் போகுது. தெய்வத்துடைய இந்த ஒரு அனுகிரகம் இல்லாமல் போகுது. தெய்வத்துக்கும் அந்த பிள்ளைக்கும் உரிய லிங்க் விட்டு போகுது. எனக்கு ஒரு நபர் தெரியும். அந்த ஆள் வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் சமாலிஷ் அப்படின்னாரு. சமாலிஷா, அது என்ன சாமி அப்படின்னா, அது சாமி பேர் இல்லைங்க, எங்கள் அப்பா பேர் சந்திரசேகரன், எங்கள் அம்மா பேர் மாலினி. இதில் முதல் ரெண்டு எழுத்து, அதில் முதல் ரெண்டு எழுத்து சமாலின்னு ஆக்கி ஃபேஷனுக்கு ஒரு ஒலி ஸ்டைலுக்கு இஷ்யூ சேர்த்துக்கிட்டேன். நானே பேர் மாற்றிக்கிட்டேன் கெசட்டில் சமாலிஷ்னு. அப்போ உங்கள் அப்பா என்ன பேர் வச்சாருன்னா விநாயகமூர்த்தின்னு வச்சாருங்க. சொல்கிறதுக்கே ரொம்ப பட்டிக்காட்டுத்தனமாக இருக்குது. அது எந்த சாமின்னு கேட்டால் தொந்தி தொப்பையுமா யானை மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு பிள்ளையாரை காட்டுறாங்க. நமக்கு அதெல்லாம் ஒத்து வராதுங்க. நான் இன்றைக்கி அமெரிக்காவில் போய் ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன். பேசுகிறதெல்லாம் இங்கிலீஷு, ஃப்ரெஞ்சு இப்படி தான் பேசுகிறேன். இதெல்லாம் எதுக்கு இந்த பழைய கர்நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவர் விநாயகரை ஒதுக்கி தள்ளுறாரு. எந்த நோக்கத்தில் அவங்க அப்பா வந்து விநாயக மூர்த்தின்னு பேர் வச்சாரோ அந்த நோக்கத்தை இவர் ஒதுக்கி தள்ளுறாரு. அப்போ அந்த விநாயகர் சும்மா இருப்பாரா? யோசிச்சு பார்க்கணும். குலதெய்வம் அப்படிங்கிற போது ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். குலதெய்வம்னா யார்? முதல்ல குலதெய்வங்கிறதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு பரம்பரையில் ஒரு முப்பது பரம்பரை முப்பது தலைமுறை வச்சுக்குவோம். யாராவது ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கி வாழ்க்கையில் முன்னுக்கு வந்திருப்பார், ஒரு பெரிய நன்மை அடைஞ்சிருப்பார்.
அந்த நன்றிக்காக அவர் என்ன பண்ணுறார், அந்த தெய்வத்துக்கிட்ட நான் உனக்கு இந்த பூசை பண்ணுறேன், கோயில் கட்டுறேன், என்னுடைய வம்சத்தை சேர்ந்தவங்க எல்லாம் வந்து உன்னை கும்பிடும்படி பண்ணுறேன், என் குடும்பத்தில் உன் பேர் தான் வைப்பேன், நீ எங்கள் வம்சத்தை விடாமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுவார். அதன்படி அதுக்கு பின்னால் வரக்கூடிய மகன் பேரன் மகன் பேரன் அப்படி வரும்போது அது குல தெய்வமாகி, இந்த குலத்துக்கு அது தெய்வமாகி விடுகிறது. இந்த குல தெய்வத்தினுடைய கவனிப்பும் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு மேன் வேண்டுனதுக்காக அதை நம்ம புறக்கணிக்காமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு ஃப்ரீ போனஸாக கிடைக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த குடும்பத்தில் அந்த குலதெய்வத்துடைய பேரை ஏதாவது ஒரு வடிவில் வைப்பாங்க. அப்போ அது நம்ம குலதெய்வத்துக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன் அது. அதை நீங்கள் புறக்கணிக்கிற போது அந்த குலதெய்வத்துடைய சாபத்தை நீங்கள் வாங்கி கட்டிக்கிறீங்க. அதுக்கு நீங்கள் தயாரா? அதை யோசிக்கணும். அப்போது இந்த பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழியில் ஒரு நாலாம் பத்தில் ஆறாவது பதிகம் பத்து பாட்டுலையும் என்ன சொல்கிறார் தெரியுமா? உங்கள் வீட்டில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு இஷ்டப்படி நாகரிகத்துக்காக கண்ட பேர் வைக்காதீங்க. நம்பின்னு வைக்கிறீங்க, பிம்பின்னு வைக்கிறீங்க, இதெல்லாம் எதுங்க, சாமி பேரை வைங்க அப்படின்னு பத்து பாட்டுலையும் புலம்புறாருங்க, புலம்புறாரு. அதில் ஒரு பாட்டு பாருங்க, ஏழாவது பாட்டு. மண்ணில் பிறந்து மண்ணாகும் மானிட பேரிட்டு அங்கு எண்ணம் ஒன்றின்றி இருக்கும் ஏழை மனுஷர்கள். இந்த மண்ணில் பிறக்கிறீங்க, இந்த மண்ணோட மண்ணாக நீங்கள் இறந்து கலந்து போகிறீங்க. உங்களை மாதிரி அழியக்கூடிய ஒருத்தனுடைய பேரை உங்கள் பிள்ளைக்கு வைக்கிறீங்க, ஒரு சினிமாக்காரன் பேரை வைக்கிறீங்க, அவருடைய தாசன் நான் அப்படின்னு வைக்கிறீங்க. அவன் என்ன கடவுளா? அவனும் மண்ணாக போகிறவன் தான். மண்ணாக போகிறவனுடைய பேரை உங்கள் பிள்ளைக்கு பேராக வச்சா இவனும் மண்ணாக தான் போவான். அதனால் மானிட பேரிட்டு அங்கே எண்ணம் ஒன்றின்றி இருக்கும் ஏழை மனுஷர்கள், அங்கே பரலோகத்தை பற்றிய எண்ணம் ஒன்று கூட இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பைத்தியக்காரத்தனமான மனிதர்களே. ஏழைன்னா இங்கே வந்து அறிவு பற்றாக்குறை, ஏழ்மை. கண்ணுக்கினிய கருமுகில் வண்ணன் நாமமே நண்ணுமின். பெருமாள் பேரை வைங்களேன், வச்சா என்ன அப்படி வச்சிங்கன்னா நாராயணன், அந்த நாராயணங்கிற பேரை வச்சு அவனுடைய தம் அன்னை நரகம் புகாள். அவனுக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, அவனை பெற்ற தாய் நரகத்துக்கு போக மாட்டா அப்படிங்கிறாங்க. ஏண்டா அப்படின்னா, மகனை வந்து சீனிவாசன்னு பேர் வச்சு, டேய் சீனிவாசன் இங்கே வா அப்படி தானே கூப்பிடுவா. ஒரு நாளைக்கு எப்படியும் பத்து வருஷம் கூப்பிடுவாள்ல. அந்த புண்ணியத்துக்கு அவள் பண்ண பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு அவள் வந்து சொர்க்கம் போவா, நரகத்துக்கு போக மாட்டா. அது மட்டும் இல்லை, ஒருத்தன் வைகுண்டம் போகிறான்னா அவனுக்கு முன்னேழு பின்னேழு தலைமுறையெல்லாம் வைகுண்டம் போகுதுன்னு சொல்லியிருக்கு. சும்மா அந்த பேர் பெருமாள் பேர் வைக்கிறதுனால. உங்களுக்கு ஒரு கதை பிரபலமாக தெரியும். அஜாமிளன்னு ஒருத்தன் இருந்தான். அவன் மகா துஷ்ட பையன். அவன் சாகிற போது அவன் மகன் நாராயணன் டேய் நாராயணன்னு கூப்பிட்டானா, அதுக்காக அவனுக்கு மோட்சம் கிடைச்சிச்சான். அப்போ யமலோகத்தை சேர்ந்தவங்க வந்து ஆர்கியூ பண்ணாங்களாம் கருடாழ்வார்கிட்ட, அவன் அந்த நாராயணனை கூப்பிடலங்க, அவன் மகனை கூப்பிட்டான், அவன் மகன் இவனை விட மோசமான பேய், அந்த துஷ்ட பையலை கூப்பிட்டதுக்காக நீங்கள் அவனுக்கு வைகுண்டம் கொடுக்குறீங்க அப்படின்ன போது, அது தெரிஞ்சு சொல்கிறானோ தெரியாமல் சொல்கிறானோ, பெருமாள் பேர் தானே அது. சாகிற போது கடைசியாக நாராயணன்னு சொன்னான்ல, அவனுக்கு வைகுண்டம் தான் போகணும். அது மாதிரி இவர் பெரியாழ்வார் சொல்கிறாரு, ஒரு பிள்ளைக்கு நீங்கள் பெருமாள் பேர் வச்சிங்கன்னா அவள் அம் அம்மா அன்னை, அவளுக்கு அப்பா, முன்னோர்கள் எல்லாரும் நற்கதி அடைவார்கள்ங்கிறார். நாராயணன் அன்னை நரகம் புகாள். அதனால் கண்ட பேர் வைக்காதீங்கன்னு பத்து பாட்டுங்க ஒரு ஆழ்வார் பேர் வைக்கிறதுக்காக ஒதுக்கியிருக்காருங்க. நாமகரணத்துக்காக அவர் பத்து பாட்டு ஒதுக்கியிருக்கார். படித்து பாருங்க. அப்போ பேர் வைக்கிறதுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான சடங்கு இந்து மதத்தில் இருக்குது. அதனால் நன்மை அடைகிறவர்கள் யார்? பேர் வச்சவங்க, பேர் வைக்கப்பட்டவங்க, அவங்க முன்னோர்கள் பின்னோர்கள் எல்லாருக்கும் நற்கதி கிடைக்குது. அதில் என்னென்னா, ஒரு பிறந்த நட்சத்திரத்துக்கு ஏற்றாப்புல நாம நட்சத்திரம் சொல்லுவாங்க. இப்போ அஸ்வினி முதல் பாதம் பிறந்தவனுக்கு சோவில் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் இப்படி வருது அப்படின்னு சொன்னால், நாதபிரம்மம் அதுக்கு ஒலி மகிமைன்னு ஒன்று இருக்குது. இந்த நட்சத்திரத்தை பிறந்தவனுக்கு இந்த சவுண்டு ஃப்ரீக்குவென்சி லக்கி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால் அந்த எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய பேரை ஒன்று வைங்க, அது தெய்வத்தின் பேராக இருக்கணும்னு வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பேரை நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் கூப்பிடும்போது அந்த ஒலி இருக்கே, அந்த சவுண்டு ஃப்ரீக்குவென்சினால் என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டிலே நாதபிரம்மத்தின் மங்களமான ஒரு வடிவம் வந்து நிரம்புகிறது. இந்த சவுண்டு வந்து ரொம்ப எஃபெக்டிவ்ங்க, அது நமக்கு தெரியறதில்ல. கல்யாண காரியங்களில், கோவில் உற்சவங்களில் நாதசுரத்தை ஏன் ஊதுறாங்க? நாதசுரத்தினுடைய ஒலி என்பது ஒரு மங்களமான திருமகள் ஒலி. அது நிரம்பி இருக்கிற இடத்துல பேய் பிசாசு மூதேவியெல்லாம் ஓடிடும். வெறும் சவுண்டுக்கு அந்த எஃபெக்ட் இருக்குதுங்க. இப்போ நாதசுரம் வந்து தமிழாக பேசுது, இல்லை சம்ஸ்கிருதம் பேசுதா? ஒரு பாஷையும் பேசலை, அது வெறும் சவுண்டு தான் அது. அதுக்கு அந்த எஃபெக்ட் இருக்குது. அதுபோல் இந்த நீங்கள் பேரை சாமி பேராக வைக்கிற போது ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ அந்த பிள்ளையை திரும்ப திரும்ப கூப்பிடுறப்போ அந்த பேர் திரும்ப திரும்ப அந்த வீட்டில் ஒலிச்சதுன்னா அந்த வீட்டிலே மங்களம் நிரம்பும், திருமகள் வாசம் நிறையும்.
அதனால இந்த கச்சேரியில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கர்நாடக இசை கச்சேரிகளை ராஜாக்கள் ஜமீன்தார்கள் ரொம்ப ஆதரித்தாங்க. ஒரு காரணம், அந்த வித்வான்களுக்கு சாப்பாடு கிடைக்கிது, அவங்க கஷ்டப்பட்டு படித்தாங்க பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம். அதெல்லாமல் இந்த சாஸ்திரிய சங்கீதத்தினுடைய ஒலி இருக்கே, அந்த ராகம்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, அட்டானான்னு சொல்கிறாங்க, சுத்த சாவேரின்னு ஒன்று சொல்கிறாங்க, வேகடான்னு சொல்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே மங்களமான திருமகள் அம்சமான ஒரு ஒலி. அந்த ராகத்தில் நீங்கள் வார்த்தைகளை சொல்லி சொல்ல வேண்டாம், சும்மா அப்படி ராகம் பாடினாலே அந்த ஒலிக்கே திருமகளை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குதுங்க. நீங்கள் கர்நாடக இசை கச்சேரியில் போய் உட்காந்து பாருங்கள், பாட்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே பாகவதர் என்ன பண்ணுவார், அப்படி இழுப்பார் கொஞ்சம் நேரம். அதுலேயே வந்து உங்களுக்கு நாத பிரம்மம் வருதுங்கிறான். அதனால தான் இந்த கர்நாடக இசை கச்சேரிகளை மன்னர்கள் ரொம்ப ஆதரிச்சாங்க. அந்த ஒலி தன்னுடைய நாட்டில் இருக்கணும், தன்னுடைய அரண்மனையில் இருக்கணும், திருமகள் தேடி வரணுங்கிறதுக்காக அப்படி வைச்சாங்க. அதுபோல் இந்த நாமங்கள், தெய்வத்தினுடைய நாமத்தை வச்சு பிள்ளையை வச்சு கூப்பிடும்போது அந்த நாத பிரம்மத்தினுடைய மங்களமான ஒரு பகுதி அங்கே இறங்குது. இது அதனுடைய ரகசியம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த பழைய சாஸ்திரியமான பேர்கள், சாமியுடைய பேர்களை வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கூச்சப்படுறோம். ஒரு கிருஷ்ணன்னு பேர் வச்சுட்டா அவன் கிருஷ்ணன்னு சொல்லாமல் அதை வந்து சுருக்கி கிருஷ் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஃபேஷன், அதுதான் நல்லா இருக்குது அப்படின்றாங்க. இப்படியெல்லாம் வந்து நாம் சாமி பேரை சொல்கிறதுக்கு வெக்கப்பட்டால் அப்புறம் அந்த சாமியை நமக்கு நல்லது செய்கிறதுக்கு அது வெக்கப்படும். நாம் வெக்கமில்லாமல் ஒரு சாமியுடைய பேரை முழுசாக சொன்னோம்னா அந்த சாமி என்ன நினைக்கும், நம்ம பற்றி சொல்லிக்கிறதுக்கு இவன் எவ்வளவு தூரம் கம்பீரமாக வீரமாக முன் வர்றான், அவனுக்கு நம்ம ஓப்பனாக செய்வோம் அப்படின்னு அது நினைக்குமா இல்லையா? அது சாமியுடைய பேரை சொல்கிறதுக்கே நம்ம வெக்கப்பட்டு இது வந்து ஃபேன்சி இல்லை, இது ஃபேஷன் இல்லை, ஒரு சபையில் இதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு நாம் நினச்சோன்னா அந்த சாமி என்ன நினைக்கும், உனக்கு நல்லது செய்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குப்பா, எனக்கு அது ஃபேஷன் இல்லை அப்படின்னு அது ஒதுங்கிடுமா இல்லையா? இது வெறும் மியூச்சுவல் தானே அது. நாம் ஒருத்தர்கிட்ட எப்படி பழகுறோமோ அது மாதிரி தானே அந்த நபர் நம்மக்கிட்ட பழகுவாங்க. அதை சிந்திச்சு பார்க்கணும்.
அடுத்து இந்த ஜீனியாலஜி படி பார்க்குற போது தாத்தா அப்படின்னு ஒருத்தரை சொல்கிறோம், அப்புறம் அப்பான்னு ஒருத்தரை சொல்கிறோம், அதுக்கப்புறம் மகன் ஒருத்தரை சொல்கிறோம். இப்போ இந்த மகனுக்கு ஒரு மகன் பிறக்கிற போது அவனுக்கு என்ன வார்த்தை சொல்கிறோம்? பேரனுங்கிறோம். பேரனுங்கிற கிராண்ட்சன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறோம். பேரனுங்கிற வார்த்தை எப்படி வந்தது? தாத்தாவுடைய பெயரை யாருக்கு வைக்கிறார்களோ அந்த பெயரை வைக்கப்பட்டவன் பெயரன். அதான் பேரன்னு வருது. பேர் பெயரன் ரெண்டும் ஒன்று தான். பெரும்பாலும் அந்த காலத்து குடும்பங்களில் தாத்தா பேர் ரங்கரா ரங்கராஜன் இருந்ததுன்னா அதே பேரை அந்த பேரனுக்கு வச்சுட்டு அவர் பேரை மண்டையில் அடிச்சாப்புல கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வேறு ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க. இப்போ நாராயணமூர்த்தின்ற பேரை சர்டிஃபிகேட்டில் வச்சுவிட்டு புழக்கத்துக்கு ஏ ராகவா அங்கே வா அப்படின்னு கூப்பிடுவாங்க. பெரியவங்க பேரை சும்மா சொல்லக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் அந்த தாத்தாவுடைய பேர் வந்து பெர்பெச்சுவேட் ஆகணும். அதனால தான் வந்து கிராண்ட்சனுக்கு பேரன்னே பேர் வச்சாங்க. ஆனால் இந்த காலத்தில் அது வந்து புறக்கணிக்கப்பட்டு விட்டது. அது கேலிக்கூத்தா போச்சு. பேரனுக்கு என்ன பேர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு பிடிச்ச ஒரு சினிமா ஸ்டாருடைய பேர் வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆனப்போ தான் அவன் பிறந்தான். அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பேர் வேணாலும் வைங்க, நஷ்டம் யாருக்கு? உங்களுக்கு தான். இந்த தெய்வத்தின் பெயரை பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் வைக்கக்கூடிய பழக்கத்தை நாம் கைவிட்டோம் என்றால் பாதிப்பு நமக்கு தான். அதிர்ஷ்டம் இல்லாமல் போகிறது நாம தான். ஒரு நல்ல வழியை காமிச்சாங்க. தெய்வ கிருபையினால தான் மனிதன் வாழ முடியும் சுபிக்ஷமாக என்பதனாலே வீட்டுக்கு ஒரு பேர் வையி, பத்மஸ்ரீன்னு வையி, மகனுக்கு ஒரு பேர் வையி, ஸ்ரீனிவாசன்னு வையி, அப்படியெல்லாம் வந்து அவங்க தெய்வத்தை கொண்டு வந்து வாழ்க்கையில் நுழைச்சாங்க. அந்த மங்களமான பெயர்கள் மறுபடி மறுபடி சொல்லப்படும் போது தெய்வமானது என்ன பண்ணுது? இவன் வாழ்க்கையில் நம்ம இரண்டரை கலக்கிறான், இவனுக்கு நாம் நிறைய செய்யணும் என்று அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பல மாடுகள் வச்சுருந்த ஒரு அன்பர் பால் கறக்கிற போது அந்த பெரிய லிட்டர் படிக்கு வந்து அவர் ராமானுஜர்னு பேர் வச்சார். சின்ன லிட்டர் படிக்கு மணவாள மாமுனிகள்னு பேர் வச்சார். மனைவியை பார்த்து கூப்பிடுவார், அடியே இந்த ராமானுஜர் எடுத்துகிட்டு வா, அப்படியே மணவாள மாமுனிகள் எடுத்துகிட்டு வா அப்படின்னு. என்ன ராமானுஜரும் மணவாள மாமுனிகளும் என்ன உயிரில்லாத அச்சேதன பொருளா இல்லை குழந்தையா தூக்கிட்டு வர்றதுக்குன்னா அது லிட்டர் படி எடுத்துகிட்டு வருது. அப்போது பால் அளக்கிற அந்த லிட்டர் படிக்கு அவங்க ராமானுஜர் பேரையும் மணவாள மாமுனிகள் பேரையும் வைக்கிறாங்கன்னா அதுக்கெல்லாம் அவங்க வெக்கப்பட்டாங்களா? ஆன்மீகத்தை எந்த அளவுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க, பால் வியாபாரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்கல்ல. அப்போது பெருமாள் என்ன நினைப்பார்? இவனுக்காக என்ன வேணாலும் செய்வோம் நம்ம அப்படி நினைப்பாரா இல்லையா? அதனால் பேர் வைக்கிற போது தெய்வத்தின் பெயர்களை நாம் தேர்ந்தெடுத்தால் அது தெய்வங்களுக்கு நாம் செய்யக்கூடிய பெரிய பூஜை. நீங்கள் ஒரு ஆடு வெட்டி கடா வெட்டி பலி கொடுத்து பூஜை பண்ணுறதை விட, அல்லது ஒரு பெரிய பானை நிறையா சக்கரை சாதம் பொங்கி படையல் போடுறதை விட, ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறதை விட, இந்த மாதிரி அந்த தெய்வத்தினுடைய பெயரை வச்சு அன்றாட வாழ்க்கையில் அந்த பெயர் திரும்ப திரும்ப உச்சரிக்கும்படியாக நம் வாழ்க்கையிலே நடமாட்டத்துக்கு கொண்டு வருவோம் என்றால் அதை விட அந்த தெய்வத்தினுடைய அருள் பெறுவதற்கு சுலபமான வழி இல்லை. அதை தான் பெரியவங்க நம்ம காட்டி கொடுத்துட்டு போனாங்க. அதை ஏன் நம்ம விடணும்? விட்டால் நமக்கு தானே நஷ்டம். இன்றைக்கி வந்து என்னென்ன பேரோ நம்ம குடும்பத்துக்குள் நுழைஞ்சிருச்சு. அந்த பழக்கத்தை மாற்றணும். இனி அடுத்த தலைமுறையிலாவது பிற நாட்டுக்காரர்களிடம் நாம் நிமிர்ந்து தலை நிமிர்ந்து சொல்லுவோம், நாங்கள் தெய்வத்தின் பெயரைத்தான் வைப்போம், இன்ன தெய்வத்தை தான் என் மகனுக்கு பெயராக நான் வைத்திருக்கிறேன், அந்த பெயரை வச்சு தான் அவனை கூப்பிடுவேன் நான் என்று சொல்லக்கூடிய ஒரு தைரியம் நமக்கு வர வேண்டும். அப்படி வருமானால் இந்து மதமானது பல்வேறு கோணங்களிலும் நமக்கு நன்மை செய்வதை கண்ணார பார்க்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயணன்.